வாங்கி ஜெபம் பண்ணி அவன்கிட்டயே கொடுத்தாராம். இப்போ நீங்கள் வெட்டுங்க, வெட்டிடும் அப்படின்னு. அதுக்கப்புறம் அந்த கத்தி எடுத்து ஒரே துண்டு வெட்டு வெட்டினாராம் பாரு. வெட்டின உடனே துண்டம் தனியாக போய் விழுந்துடுச்சு, தலை தனியாக போய் விழுந்துடுச்சு. துண்டம் உயிர் இருக்கிற வரைக்கும் இந்த பாடி துடிக்கும் இல்லை. இந்த கோழி அறுத்துட்டா எப்படி எகிரி எகிரி துள்ளுது, அந்த மாதிரி இவருடைய சரீரமும் துள்ளி இருக்குது. இவருடைய ரத்தம் எங்கெங்கெல்லாம் சிந்தப்பட்டுச்சோ அவ்வளோ ஆழத்துக்கு மண்ணு தோண்டனா மண்ணு சகப்பாதான் இருக்குதான் இப்ப கூட. அது எந்த இடம் தெரியுங்களா? தமிழ்நாட்டில் சிவகங்கை மாவட்டம் ஓரியூர் என்ற கிராமத்துல நட ஓரியூர் என்ற இடத்துல நடந்த நிகழ்ச்சி இது. நம்ம தமிழ்நாட்டில் அந்த நற்செய்தியாளர் யார் அப்படின்னா அருளானந்தர். அவர் பேரு அருளானந்தர். இயேசு கிறிஸ்துவுக்காக, இயேசுனுடைய நற்செய்தி பணி அறிவிக்கிறதுக்காக நம்ம இந்தியாவுக்கு வந்த நற்செய்தியாளர் அவரு. ஸோ அவர் வந்து என்ன பண்ணாரு, அந்த ராஜா கிட்ட, திம்மரெட்டி ராஜா கிட்ட, நீ இந்த மாதிரி பல பெண்களை மனைவியா வச்சுட்டு இருக்குது தப்பு, தவற சுட்டி காட்டினார், பாவத்தை சுட்டி காட்டினார். அதனால அவருக்கு கிடைச்சது என்ன? மரணம். ஸோ அந்த அருளானந்தர், ஏன் நான் இந்த அருளானந்தரை பற்றி அவ்வளோ ஆர்வமாக பேசுகிறேன்னா, நான் வந்து ஆர்சியில் இருக்கும்பொழுது எங்கள் ஏரியாவில் பரிசுத்த ஆவியை அங்கேயே அந்த சபையில் இருக்க சொல்ல தான் பரிசுத்த ஆவியை நான் பெற்றேன். பரிசுத்த ஆவியை பெற்ற பிறகு நாங்கள் வந்து நற்செய்தி அறிவிக்கிறதுல ரொம்ப ஆர்வமாக இருக்கிறோம். ஸோ எங்களுடைய ஆர்வத்தை பார்த்த எங்கள் பங்கு தந்தை அவர் என்ன சொன்னாருன்னா, அவருக்கு தெரியுது நாங்கள் நானே என்னோட கூட சேர்ற கூட்டமெல்லாம் எப்படி இருக்கிறோன்னு அவருக்கு தெரியுது. அப்போ அவர் என்ன பண்ணார், நான் வந்து பெண்கள் சங்கத்தை வச்சு நடத்திட்டு இருக்கிறேங்க, அன்னை தெரேசா பெண்கள் என்ற சங்கத்தை நடத்திட்டு இருக்கிறேன். அந்த சங்கத்தில் கிட்டத்தட்ட ஒரு அறுபது பேர் இருந்தாங்க. அதில் ஒரு சிலர் வந்து என்ன பண்ணாங்க, ஒரு பத்திரத்தை கொண்டு வந்தாங்க. அந்த பத்திரத்தில் எங்கள் இடத்த சேர்ந்த ஒரு அம்மா வந்து, எங்கள் ஏரியாவை சேர்ந்த ஒரு அம்மா வந்து அந்த இடத்த அந்த பங்கு சாமியார் அந்த பங்குக்கு எழுதி வச்சிருச்சான். அந்த அம்மா ஒருத்தர் தான் குழந்தை இல்லையா, அந்த அம்மா பராமரிக்கிறதுக்கு யாரும் ஆள் இல்லை, என்னை என்னை சாவ சாவர காலத்தில் என்னை பார்த்து என்னை எடுத்து போட்டு விடு.